கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். சமாதானமாக இருக்க முடியாது. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க? கூடுமானவரை சமாதானமாக இருக்க பழகி கொள்ளுங்கள். அப்போ அவருடைய அறிவிப்பு இப்படிதான் இருக்கு. உலகச் சூழல் என்பது, குடும்ப சூழல் என்பது, வகுப்பு, மற்ற எல்லா சூழலும் அங்கங்கே சிலது எல்லாவற்றையும் நமக்கு நிறைவானது என்று சொல்ல முடியாது. அந்தந்த சூழல்களிலே நாம் நிறைவாய் அதை ஏற்றுக்கொள்ள நாம் பழகிக்கொள்ள வேண்டும். அத்தகைய எண்ணத்தை, அத்தகைய நிலையினை நமக்கும் மாணவர்களாகிய உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் இறைவன் அருள வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
வாழ்த்துரை வழங்கியமைக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. அடுத்ததாக மாணவ பொறுப்பாசிரியர் முனைவர் சி. முத்துக்கந்தன் ஐயா நம்மிடையே ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வார்.
அனைவருக்கும் அன்பின் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் சொன்னால் நீங்களும் வாழ்த்துக்கள் சொல்லணும். வாழ்த்துக்கள். இந்த கிறிஸ்துமஸ் கிறிஸ்து பிறப்பு விழா உலகம் முழுக்க இறைவனை அல்லது கடவுளை நம்புகிறவர்கள் 100% ரொம்ப ஆத்மார்த்தமாக நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இறை தூதரை அல்லது மனிதனாக வாழ்ந்தவர் பின்னாளில் புனிதனாக மாறினார் என்பதும் ஒரு கருத்து ஒரு பக்கம் இருக்குது. உலகம் முழுக்க இன்றைக்கி நடக்கிற போர், அதற்கு காரணமானவர்கள் அல்லது அந்த இனம். ஒரு யூத குடியில் பிறந்த இயேசு பெருமான் சமாரியர்களையும், அதாவது எல்லா மக்களையும் சமமாக பாவித்தார். உலகத்தினுடைய புரட்சியாளர்கள், சிந்தனையாளர்கள் எல்லாருமே அப்படிதான். ஒரு மன்னர் குடியில் பிறந்தவர் புத்தர், எல்லாரையும் நேசிக்கிறார். ஆக இந்த கிறிஸ்தவ கல்லூரியில் 40-50% மாணவர்கள் கிறிஸ்தவ மாணவர்கள். ஒவ்வொரு இடத்துலையும் அந்தந்த கல்லூரிகள் அவ்வளோ உற்சாகமாக கொண்டாடுறாங்க. நியூ காலேஜில் அவங்களுடைய விழாக்களை கொண்டாடுறாங்க, வைஷ்ணவ கல்லூரியில் அவங்களுடைய விழாக்களை கொண்டாடுறாங்க. ஆனால் நம்முடைய கிறிஸ்தவ கல்லூரியில் அந்த ப்ரேயர்னால் 20 பேர் தான் வருவான். இந்த கிறிஸ்தவ மாணவர்கள் மட்டும் வந்தாலும் இன்னும் நிறைஞ்சிருக்கும்.
எதற்காக இதை நான் சொல்கிறேன்னா, இன்றைக்கு நம்முடைய அப்பாக்கள், நம்முடைய அல்லது உங்களுடைய தாத்தாக்கள், பாட்டிகள் இவர்களுடைய கல்வி பெற்றது எந்த நிறுவனங்களில்? இன்று நாம் நிறைய கல்வி நிறுவனம் வந்துருச்சு. நம்முடைய தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் நடக்கிற விஷயங்களை நாம் எதாவது கவனிக்கிறோமா? சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது வட இந்தியாவில் தான் இருந்தது. இன்றைக்கி நம்ம தமிழ் சூழல்லையும் அப்படியான பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். 2000 3000 ஆண்டுகளாக நாம் தொடர்ச்சியாக நம்முடைய வழிபாடு என்னவா இருந்தது, இன்றைக்கு அதுக்குள்ளே இருக்கிற அரசியல் என்னவா இருக்கு? அப்போ இங்கே கிறிஸ்து எந்த இடத்துலையுமே பைபிளில் மேல் கீழ் பாகுபாடையோ அல்லது உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி என்பதையோ சொல்லவே இல்லை. தன்னுடைய சிநேகிதனை நேசிக்காமல் அருவமாக இருக்கிற பிதாவை நேசிக்கிறவன் பொய்யன்னு ஏதோ ஒரு வசனம் எனக்கு ஞாபகம் இருக்குது, ஆனால் எந்த வசனம் தெரியல. நீங்கள் பூமிக்கு உப்பாக இருப்பீர்கள், உப்பானது சாரமற்று போனால். ஆக மக்களுக்கான ஒரு மனிதனாக வாழ்ந்து மனிதனாக நற்கருத்துக்களை சொன்னவர் பின்னாளில் புனிதராக மாற்றப்படுகிறார். அவர் வழி வந்த அனைவருமே அப்படிதான். நம்ம கடைசி எடுத்துக்காட்டு யாரு? அன்னை தெரேசா. இதில் கடவுள் இறை அப்படின்றது ஒரு பக்கம் வச்சுருவோம். அவ்வளோ நேசிக்கிற இந்த கிறிஸ்து எவ்வளோ மிஷினரிமார்களால் இவ்வளோ கல்வி நிறுவனங்கள், கல்லூரிகள், பள்ளிகள், மருத்துவமனைகள். ஆனால் அதற்கெல்லாம் இப்போ ஒரு 10-15 ஆண்டுகளாக அந்த மணிப்பூரில் என்ன நடந்தது, அல்லது இங்கே இஸ்லாமியர்கள் என்னவா பார்க்கப்படுகிறார்கள், கிறிஸ்தவர்கள் என்னவா பார்க்கப்படுகிறார்கள், இப்படியான புரிதலும் நமக்கு இருக்க வேண்டும். ஆக இனிய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். நம்ம தமிழ்துறை மாணவர்கள் மகிழ்ச்சியாக இதை கொண்டாடணும். அனைவரும் நிகழ்ச்சி 1 மணிக்குள்ளே முடிஞ்சிடும். தயவுசெய்து யாரும் போகாதீங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஐயா. அடுத்ததாக சிறப்பு விருந்தினருக்கு சிறப்பு செய்யும் தருணம். தமிழ்துறை தலைவர் முனைவர் து மேஷாக் ஐயா அவர்கள் சிறப்பு விருந்தினர் டி ஜோசப் கரிகாலன் ஐயா அவர்களுக்கு பயனாடை அணிவிப்பார்.
சிறப்பினை செய்தமைக்கும் சிறப்பினை ஏற்றுமைக்கும் மனமார்ந்த நன்றிகள் ஐயா. அடுத்ததாக சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்ய முதுகலை முதலாம் ஆண்டு மாணவி ஜோஜி சிங் லீபால் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
இன்றைய சிறப்பு விருந்தினராக நம் மத்தியில் இருப்பவர் உலகத்தை அச்சுறுத்தும் சர்க்கரை நோயும் பிபியும் வராமல் இருக்க மாற்று வழி சொன்னவர். கத்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது, ஹாப்பியா நீ பாடு, பிபியே வராது என்ற கிறித்துவ பாடலின் வழியாக பட்டி தொட்டி எங்கும் பயணப்படுபவர். நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் மற்றும் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கின்றார் என்ற பாடல்களின் வழியாக கிறித்துவ உலகத்துக்கு அறிமுகமானவர். வேலி நில மன்னன் கரிகாலன் ஒரே நேரத்தில் எதிரிகளை வென்று வலம் வருவது போல வறுமை, நோய் மற்றும் சூழல்களை வென்று வலம் வரும் நமது சிறப்பு விருந்தினர் திரு ஜோசப் கரிகாலன் ஐயா அவர்களே, இப்பெயரை முத்தமிழ் அறிஞர் அவர்கள் உங்களுக்கு சூட்டினார் என்பதில் மகிழ்கிறோம். இவ்விழாவில் உங்களை அறிமுகப்படுத்துவதில் பெருமிதம் கொள்கிறோம். நன்றி.
சிறப்பு விருந்தினரை சிறப்பாக அறிமுகம் செய்த ஜோஜி சிங் லீபால் அவர்களுக்கு நன்றி. தற்போது இறை செய்தியை நம்மிடம் பகிர்ந்து கொள்ள சிறப்பு விருந்தினர் டி ஜோசப் கரிகாலன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இங்கே அமர்ந்திருக்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும், என்னுடைய ஆசான் ஆசிரியர்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நிறைய கூட்டங்களுக்கு சென்றிருந்தாலும் இந்த கல்லூரியிலே இப்படி ஆசிரியர்கள், மாணவர்கள் உங்கள் மத்தியிலே நிற்பது பெரிய மகிழ்ச்சி. அது மாத்திரமல்ல, கூட்டங்களிலே சென்று பாடியிருக்கிறேன், இறை வார்த்தையை சொல்லியிருக்கிறேன். ஆனால் இங்கே ஒரு விதமான அச்சம் இருக்கிறது. ஏனென்றால் கல்லூரி என்பது கனத்திற்குரியது. ஆசிரியர்கள் என்பவர்கள் கனத்திற்குரியவர்கள், மாணவர்களும் கனத்திற்குரியவர்கள், அதாவது மதிப்பிற்குரியவர்கள்.
அவர்கள் மென்மேலும் மதிப்புக்குரியவர்களாய் வளர வாழ கல்லூரி மிகவும் செயல்படுகிறது. அந்த வகையிலே இந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியிலே என்னை அன்புடன் அழைத்த அத்தனை பேருக்கும் என் மனதார நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை அறிமுகப்படுத்தும் பொழுது ஒரு பாடலையும் பாடினார்கள். எல்லாருமே சிரிச்சிங்க. எதுக்கு சிரிச்சிங்க? ஜி மைனர், ஜி மைனரா? சிரிக்கிறது நல்லது தானே. சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. நான் மாத்திரம் சொல்லங்க, மருத்துவர்கள் சொல்றாங்க. கரங்களை தட்டுங்க அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. மகிழ்ச்சியா இருங்க, உங்களுடைய ஹெல்த் நல்லா இருக்கும் அப்படின்னு மருத்துவர்கள் அவர்கள் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. அப்படிதான் நானும் பாடுறேன், சந்தோஷமா இருக்கும்படி. கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர. ஆராதிச்சுப்பாரு, ஹார்ட் அட்டாக் வராது. துதிச்சுப்பாரு, சோர்வு இருக்காது. ஆராதிச்சுப்பாரு, துதிச்சுப்பாரு. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர. துதிப்போமா தேவன. ஒரு நிமிஷம். துதிப்போமா, ஹலோ, துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர. இப்படி இந்த பாடல் மூலமாக இங்கே ஒரு சிறப்பு அழைப்பு எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் ஏன் பிறந்தார், கிறிஸ்து அருமையான நம் மத்தியிலே முன்பாக ஒரு செய்தியை ஐயா அவர்கள் சொன்னார்கள். லூக்கா திருவசனத்திலிருந்து மனிதனாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவதரித்தார். காரணம் மனிதர்களுக்காக. அந்த வகையிலே அதே லூக்கா வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, ஒரு மனுஷன் பிசாசினால் பாதிக்கப்பட்டிருக்கிறான். அந்த மனுஷனை இயேசு சந்திக்கிறார். பிசாசு என்று சொன்னவுடனே, அசுத்த ஆவி என்று சொன்னவுடனே பலர் பலவிதமாய் நினைப்பது உண்டு. ஆனால் நான் அப்படி நினைக்காமல், பிசாசு என்று சொன்னால், அசுத்தாவி என்று சொன்னால், மனதை கெடுக்கக்கூடிய காரியங்கள் எதெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் அசுத்த ஆவிக்கு அடையாளமாக இருக்கிறது. அந்த மனுஷனை இயேசு சந்திக்கிறார். சந்தித்த பிறகு அவன் குணமடைகிறான். குணமடைந்த பிறகு அவன் புத்தி தெளிந்தவனாக, இந்த பைபிள் அப்படி எழுதப்பட்டிருக்கிறது, அவன் புத்தி தெளிந்தவனாக இயேசுவின் பாதத்தின் அருகே உட்கார்ந்து கொண்டிருந்தான் என்று சொல்லி. அன்பானவர்களே, புத்தியை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெளிய பண்ணுகிறார். அந்த வகையிலே இந்த கல்லூரியானது அநேக மாணவர்களை நல்ல புத்தியுடையவர்களாக எழுப்ப வாஞ்சையுடையதாக இருக்கிறது. இயேசுவும் ஒரு ஆசான் தான். இன்றைக்கு தலைவர்கள் இயேசு கிறிஸ்துவை எப்படி சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அவரை ஒரு புரட்சியாளர்கள் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அவர் நல்ல புத்திமதியை சொல்லக்கூடியவர். உன்னில் நீ அன்பு கூறுகிறது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. எனக்கும் கெட்ட காரியங்கள் எப்படி அந்த மனுஷனை அந்த அசுத்தாவிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு புத்தி தெளிந்தவனாய் இயேசுவின் பாதத்தை அருகே உட்கார்ந்து அவருடைய போதனைகளை கேட்க ஆரம்பித்தானோ, அதுபோல நானும் புத்தி தெளிந்தவனாக பலவிதமான காரியங்களில் சிக்குண்டவனாக இருந்தேன். வியாதியிலே இருந்தேன். வாழ்நாள் முழுவதும் மாத்திர மருந்துதான் என்கிற நிலைமையில இருந்தேன். இந்த இயேசுவின் உபதேசங்களை கேட்டது நிமித்தம் என்னுடைய மனதிலே ஒரு சந்தோஷம். ஏனென்றால் உன்னை போல் பிறரை நேசி, உன்னில் நீ அன்பு கூறுகிறது போல பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக. ஏதோ நட்சத்திரம் வந்தது, இயேசு பிறந்தார் என்பதை அறிந்து கொள்வது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து எதற்காக பிறந்தார்?
என்பதை அறிந்து கொள்வது அவருடைய போதனையின் மூலமாக தெரிந்து கொள்வது அவசியமாக இருக்கிறது. அந்த போதனை உன்னை போல் பிறரை நேசி. இந்த போதனைகள்லாம் கேட்கும் பொழுது எனக்கு என்னுடைய மனசுல நான் எல்லாரையும் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறேன். என் முன்னாடி இருக்கிற நீங்க எல்லாருமே ஒரு சகோதர சகோதரர்களாக இருக்கிறீர்கள். அது மாத்திரமல்ல, என்னுடைய மகனும் கல்லூரியில படிக்கிறான், என்னுடைய மகள் படிக்கிறார்கள். ஒரு தகப்பனாகவும் இங்கே வந்திருக்கிறேன், ஒரு சகோதரனாகவும் உங்களை பார்க்கிறேன். எப்படி அந்த மனுஷன் புத்தி தெளிந்து இயேசுவின் பாதத்தின் அருகே உட்கார்ந்தானோ அதுபோல நீங்கள் கல்லூரியிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அன்பான பிள்ளைகளே, மாணவர்களே, உங்களிலே அநேக தலைவர்களை பார்க்க முடிகிறது. இந்த இடத்துல அநேக தலைவர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார் என்பதை நான் கேட்டு அறிந்திருக்கிறேன். இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிற இத்தனை பேருக்கு நடுவிலே எத்தனை பேர் தலைவர்களாக வருங்காலத்திலே வரப்போர்கள் என்பதை நினைத்து நான் சந்தோஷப்படுகிறேன். அப்படி எத்தனை பேர் நினைக்கிறீங்க? பல தலைவர்களை உருவாக்கிய இடத்திலே உங்களை நீங்கள் எப்படி அந்த மனுஷன் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தின் அருகே புத்தி தெளிந்தவனாய் உட்கார்ந்து கொண்டிருந்தானோ அதுபோல இந்த கல்லூரியிலே உங்களுக்கு படிப்பு நல்ல புத்தியை கொடுக்கக்கூடியதாக, தாய் தகப்பன் என்ன சூழ்நிலையிலே நம்மை படிக்க வைக்கிறார்கள், எந்த நிலையிலே நாம் படிக்கிறோம் என்பதை உணர்ந்து உங்களைப் போல தன்னை போல பிறரை நேசி என்று சொன்னால் தாய் தகப்பனையும் நேசிப்பது, ஆசிரியரை நேசிப்பது, பார்க்கிற மனிதர்களாய் இருக்கிற அத்தனை பேரையும் நேசிக்கிற அந்த சமத்துவம் விளங்கும்படி இயேசுவின் பிறப்பு இந்த பூமியில அமைந்திருக்கிறது. அதை எண்ணி நான் ஆண்டவரை உயர்த்துகிறேன். அப்படி வலிப்பு வியாதி, பலவிதமான தீய பழக்கங்கள், இதுதான் அசுத்த ஆவிக்கு அடையாளமாக இருக்கிறது. அதுதான் இயேசு அவனுக்கு அந்த அசுத்தாவிலிருந்து சுகத்தை கொடுத்தார். அவன் புத்தி தெளிந்தவனாய் அவர் பாதத்தின் அருகே உட்கார்ந்து கொண்டிருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நல்லா பாருங்க, அதற்கு முன்பாக அவன் புத்தி சரியில்லை. அதற்கு பிற்பாடு இயேசு அவனுக்கு போதிக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் கேட்டு அவன் புத்தி தெளிந்தவனாய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். நானும் கூட அப்படிதான் இருந்தேன். இன்றைக்கு இயேசுவின் வார்த்தைகள், போதனைகள் இன்றைக்கு எனக்கு அப்படிப்பட்ட பிசாசின் காரியங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த இருள் நீங்கியது, சுகம் உண்டானது. நானும் ஒரு மனிதனாக இந்த பூமியிலே வலம் வருகிறேன். என்னை போல இருக்கிறவர்களுக்கு நல்ல காரியங்களை சொல்வதற்காக, நம்பிக்கையை கொடுப்பதற்காக நல்ல பாடல்களை ஆண்டவர் எனக்கு கொடுத்தபடினாலே அதை பாடுகிறேன். இன்றைக்கு அந்த பாடல் தான் இந்த இடத்துல எனக்கு கொண்டு வந்திருக்கிறது. அந்த பாடல் நம்பிக்கைக்குரிய பாடல்.
இப்போ நம்ம காலையில ஒரு இடத்துக்கு போறோம், எனக்கு எதனா ஆயிடும், அவ்வளவுதான், நான் ரிட்டர்ன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவோமா, நினைப்போமா? இல்லை, எதுவும் நடக்காது, நல்லா இருப்பேன், நல்ல மாதிரி இருப்பேன் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு பாருங்க. அதை தான் பாடலா பாடுறோம். கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை. ஆராதிச்சு பாரு, ஹார்ட் அட்டாக் வராது. பாடுவோமா கர்த்தரை? கர்த்தர் பிரச்சனை இல்லை. அதனாலதான் மனிதனாய் வந்த இயேசுவை மனிதர்கள் எல்லாருமே கர்த்தர் கர்த்தர் என்று பாடிக்கொண்டிருக்கிறதை என்னால் பார்க்க முடிகிறது. பெரிய மகிழ்ச்சி. அது மாத்திரமல்ல, மாணவர்களுக்காக முன்பாகவே ஒரு பாடல் பாடியிருக்கிறேன். அதையும் உங்க மத்தியில பாடணும்னு ஆசைப்படுறேன். பாட்டுமா?
பாடலாம் சார்.
தோல்வி கண்டு அஞ்சாதே மாணவனே, தோற்று போவதில்லை நீ மாணவியே. தோல்வி கண்டு அஞ்சாதே மாணவனே, தோற்று போவதில்லை நீ மாணவியே. வெற்றி உனது பக்கமே, வேண்டாம் மனதில் துக்கமே. வெற்றி உனது பக்கமே, வேண்டாம் மனதில் துக்கமே. தோல்வி கண்டு அஞ்சாதே மாணவனே, தோற்று போவதில்லை நீ மாணவனே. தோல்வி கண்டு அஞ்சாதே மாணவனே, தோற்று போவதில்லை நீ மாணவியே. வெற்றி உனது பக்கமே, வேண்டாம் மனதில் துக்கமே. வெற்றி உனது பக்கமே, வேண்டாம் மனதில் துக்கமே. நல்லா இருக்கா? வெற்றி உங்க பக்கம் இருக்கு, மனதில் துக்கம் தேவையில்லை, ஹாப்பியா இருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு நம்பிக்கை கொடுத்திருக்கிற பிறப்பு, புத்தியை தெளிய பண்ணுகிற பிறப்பு. இந்த பிறப்பு இந்த நாளிலே உங்களுடைய நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். எதற்காக நீங்க படிக்கிறீங்க, என்ன ஆக போறீங்க, எல்லா நம்பிக்கையோடு செயல்படுங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு பாடல் நான் பாட நினைக்கிறேன். இயேசு பிறந்து விட்டார் என்ற செய்தியை நாங்க சொல்ல வந்தோம், மகிழ்ந்து பாடுங்க. இயேசு பிறந்து விட்டார் என்ற செய்தியை நாங்க சொல்ல வந்தோம், மகிழ்ந்து பாடுங்க. ஓ பரலோகம் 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 கொண்டு நம்மை சேர்க்கும், நம்மை சேர்க்கும், நம்மை சேர்க்கும். இயேசுதானே பரலோக தேவன், இயேசுதானே பரலோக ராஜன், இயேசுதானே பரலோக தேவன், இயேசுதானே பரலோக ராஜன். இயேசு பிறந்து விட்டார் என்ற செய்தியை நாங்க சொல்ல வந்தோம், மகிழ்ந்து பாடுங்க. இயேசு பிறந்து விட்டார் என்ற செய்தியை நாங்க சொல்ல வந்தோம், மகிழ்ந்து பாடுங்க. இந்த இயேசுடைய போதனையிலே உங்களுக்கு பிடிச்ச வார்த்தை என்னவா இருக்கும்? உங்களை போல பிறரை நேசி. பக்கத்துல சொல்லுவீங்களா? உன்னை போல பிறரை நேசி. தன்னை போல பிறரை நேசிக்காம யாருமே இருக்க மாட்டாங்க. இதுதான் சமத்துவம். இயேசு கிறிஸ்து ஒரு சமத்துவத்தின் ஆசானாக போதிக்கக்கூடியவராக இந்த உலகத்திலே அவதரித்தார். அவருடைய பிறப்பு நிறைய போதனைகளைத்தான் செய்திருக்கிறது. மாணவர்களாக இருக்கக்கூடிய நீங்களும் இங்கே அநேக போதிக்கக்கூடிய கல்வியாளர்கள் போதிக்கக்கூடியதை கேட்டு நடப்பீர்கள் என்று சொன்னால் உண்மையாகவே ஒரு நல்ல நிலைக்கு வர முடியும். மனதை தவறான காரியங்களுக்கு அல்ல, தெளிந்த புத்தி உடையவர்களாக, அன்பான மாணவர்களே, தெளிந்த புத்தி உடையவர்களாக பெற்றோரை நினைத்து, குடும்பத்தை நினைத்து, பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையிலே உள்ள ஒரு வாழ்க்கை உண்டு. அந்த வாழ்க்கையை ஞானமாய் நான் வாழப்போகிறேன். என்னை போல பிறரை நேசிப்பேன். அது தாயாக, தகப்பனாக, அக்காவாக, தங்கச்சியாக, இப்படி எல்லாரும் நேசிப்பேன். தவறா கிடையாது. நான் சொல்றது எத்தனை பேருக்கு வழங்கும்? இன்ஸ்டாகிராம் பார்க்கறது, ஒரே போன்ல இருக்கிறது, அப்படி அல்ல, ஒரு நோக்கத்திற்காக பேரண்ட்ஸ் என்னை படிக்க வைக்கிறாங்க. போதனைகளை கேட்டு நல்ல முறையில் வளர வேண்டும் என்று சொல்லி அந்த வகையிலே நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உண்மையாகவே இந்த கிறிஸ்துமஸ் புத்தாண்டு உங்களுக்கு நல்ல ஒரு பிளஸ்ஸிங்காக இருக்கும் என்பதை நம்புகிறேன். கடைசியாக இதே பாடலை பாடும்படி ஆசைப்படுறேன். உங்களுக்கு அந்த ஆசை இருக்கா?
Yes sir.
Student?
Yes sir.
பாடலாம் சார்.
Sir.
கையை தட்டி பாடு, கைவலி, கையை தட்டி பாடு, கைவலி வராது, நடனமாடி பாடு, கால்வலி வராது, நடனமாடி பாடு, கையை தட்டி பாடு, கைவலி வராது, கையை தட்டி பாடு, கைவலி வராது, நடனமாடி பாடு, கால்வலி வராது, நடனமாடி பாடு, கால்வலி வராது. துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை. வாயை திறந்து பாடு, வாய்வலி வராது, வாயை திறந்து பாடு, வாய்வலி வராது, சிரிச்சு துதிச்சு பாடு, பல்லுவலி வராது, சிரிச்சு துதிச்சு பாடு, பல்லுவலி வராது. துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை. கர்த்தரையே பாடு, சர்க்கரையே வராது, கர்த்தரையே பாடு, சர்க்கரையே வராது, ஹாப்பியாக பாடு, பிபியே வராது, ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை. அடிச்சு பாரு, ஹார்ட் அட்டாக் வராது, துதிச்சு பாரு, சோர்வு இருக்காது. அடிச்சு பாரு, ஹார்ட் அட்டாக் வராது, துதிச்சு பாரு, சோர்வு இருக்காது. துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா. பாட மாட்டீங்க? பாடுவோமா கர்த்தரை. கையை தட்டி பாடு, கைவலி வராது, கையை தட்டி பாடு, கைவலி வராது, நடனமாடி பாடு, கால்வலி வராது, நடனமாடி பாடு, கால்வலி வராது. துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவனை பாடுவோமா, கர்த்தரை துதிப்போமா, தேவனை பாடுவோமா, கர்த்தரை.